இதை அந்த மேடத்திட்ட கொடுத்துருங்க. யூடியூபர்னா இந்த உட்காந்துருக்காங்களா அந்த சந்தன கலர்
எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லதே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும், பண்ணிய பாவம் எல்லாம் பரிதி முன் பனியை போல நன்னிய நின்முன் இங்கு நசித்திடல் வேண்டும் மன்னாய்.
குடிச்சிட்டு குடிச்சிட்டீங்களா? அந்த மேடத்திட்ட கொடுங்க.
எனக்கு பிரேக் வேண்டாம், உங்களுக்கெல்லாம் காஃபி சாப்பிட பிரேக் வேணும்னா நான் அஞ்சு நிமிஷம் கழிச்சு பேச ஆரம்பிக்கிறேன்.
அந்த மேடத்திட்ட கொடுங்க. அந்த சந்தன கலரில் இருக்காங்களா, முதல்ல பேசுனாங்களே சந்தன கலர்
அதாவது வீரத்துக்கு
ஆமா.
ரோஜா பூ இருக்குல்ல,
வேர்ல்டு கப் மேட்ச்
ஆமா.
அவங்ககிட்ட கொடுத்துருங்க.
விளையாடிட்டு இருப்பாங்க. நம்ம வீட்டுல
இதையா?
யூடியூப் அவங்ககிட்ட கொடுத்து நீங்கள் மேலே போனீங்களா அதுதான் இந்த ரோஜா பூ இருக்குல்ல, சந்தன பச்சை கிட்ட அவங்ககிட்ட கொடுத்துருங்க.
பாப்கார்ன் சாப்பிடுறது மாதிரி கிரிக்கெட் விளையாடுறவங்களுக்கு தானே அந்த கஷ்டம் தெரியும். நம்ம ஜாலியா தான் இருக்கும், சந்தோஷமா இருக்கும் விளையாடுறவங்க பக்கத்துல. என்ன ஏதாவது
கொடுத்தா என்னன்னு கேட்க மாட்டாங்களா?
அவங்க பார்ப்பாங்க யூடியூப் கொடுங்க.
யாராவது கை தட்டலாம்னு யோசிச்சா அதுக்கு வாய்ப்பு இருக்காது.
கொடுத்தது நான் கொடுத்துட்டு வந்து கொடுக்குறேன்.
கையில பிஸ்கெட்டும் காஃபியும் இருக்கும். அதனால அதுதான். அதனால நீங்க அதை முடிச்சுட்டு அப்புறம் கிளம்பும் போது வேணா நீங்க தட்டிட்டீங்கன்னா நான் எனக்கு அப்போதைக்கு தட்டினதா நான் எடுத்துக்கிறேன் மறுபடியும். என்ன தவம் செய்த நீ என்றுதான் தோன்றுகிறது இப்பொழுது எனக்கு. என்னுடைய பயண திட்டத்துல இந்த இண்டிகோ விமானத்துல ஏற்பட்ட கோளாறு ஒரு மூன்று நாள் முன்னாடி டெல்லியில ஒரு நிகழ்வுக்கு போய் மாட்டிட்டு அதுல இருந்து ஏற்பட்ட அடுத்தடுத்த மூணு ஃப்ளைட்டு போட்டு கேன்சல், ட்ரெயின் போட்டு கேன்சல் பண்ற மாதிரி இப்படி வந்து அந்த பயண திட்டத்துல வந்த சின்ன குழப்பம், அது காலதாமதமாக இங்க ஒரு முப்பது நிமிடங்கள் காலதாமதமாக வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால அதற்கு உங்களை எல்லாம் காக்க வச்சதுக்கு என்னுடைய மன்னிப்பை நான் கோருகின்றேன். பாரதியினுடைய சுவாசம் கலந்த இந்த மண்ணில் வந்து நிற்பதையே மிகுந்த மகிழ்ச்சியாக பெரும் பாக்கியமாக நான் நினைக்கின்றேன். அதிலும் மனதிற்கு எது உறுதி என்று கேட்டால், ஒருவனை நாம கோபமா போய் பேசுறதோ அல்லது வன்முறையை கையில் எடுத்துக்கொண்டு மற்றவர்களோடு சண்டையிடுவதோ உறுதி இல்லை. வன்முறையில் ஈடுபட்டு போரிடுவது என்பது அரசர்களுக்கான தர்மமாக இருக்கலாம். அதுவுமே எடுத்த உடனே போருக்கு போறது கிடையாது அரசர்கள் எல்லாம். அதற்கு பல படிநிலைகள் இருக்கு. நிறைய பேச்சுவார்த்தை, தூது அப்படியெல்லாம் நடக்கும். அப்புறம் ஆணிரை கவர்தல் அப்படின்னு ஒரு செயல் செய்வாங்க. அந்த தேசத்துல இருக்கிற மாடுகள், பசு செல்வங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து இவங்க நாட்டுல வச்சுக்கிறது அப்படின்னு. அதாவது போர் புரிய வரப்போறோங்கிறதுக்கான சமிக்கை பல வகையில செய்வாங்க. இது அரசர்களுடைய தர்மம் நாம படிச்சிருக்கோம். பிறகு வேற வழி இல்லைன்ன பிறகுதான் போர்க்களத்திலே ரெண்டு பேரும் நேருக்கு நேராக சமரிடுவது அப்படிங்கிறது நம்ம தர்மம். இன்னும் சொல்ல போனா பொழுது இறங்கி விட்டால் போரை நிறுத்துவது, அது எந்த நிலையில இருந்தாலும் இதுதான் வீரம். போரை தொடங்குறதை விட போரை நிறுத்துறது வீரம். அது மாதிரி இறங்கி போய் ஒருவனோடு சண்டையிடுவது என்பது வீரம் அல்ல. எங்கே நமக்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லையோ, எங்கே நாம் அவமதிக்கப்பட்டோமோ, அல்லது எங்கே நம்மை கீழாக நினைத்து பேசினார்களோ அங்கே தலை நிமிர்ந்து நிற்பதுதான் உண்மையான வீரம். நமக்கு சொந்தமாக அப்படி ஒரு அனுபவம் வந்தால் அதற்காக போராடுவோம், ஜெயிப்போம், ஒரு துறையிலே வெற்றியாக வந்து பிறகு நாம் அந்த இடத்திலே போய் ஒரு பெருமையோடு நிற்பது என்பது இன்றைக்கு இருக்கிற மனிதர். இப்ப என்னை யாராவது உங்களுக்கு ஒரு மரியாதை குறைவா பேசிட்டாங்க, இல்லை ஏதோ ஒண்ணு சொல்லியிருக்காங்க எப்போன்னா அதே நபர் வாயால பாராட்டு வாங்கணும்னு நான் மனசுக்குள்ள நினைக்கிறேன்னா அது சாதாரணம். என் அப்பா, என் தாத்தா, என் பாட்டன் அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு களங்கத்தை நான் எப்பாடுபட்டாவது துடைப்பேன் என்று நினைத்து அதை சாதித்திருப்பதுதான் மிகப்பெரிய வீரம். கடையத்திலே இருந்து பாரதி அடி விரட்டப்பட்டான் என்றால் அன்றைக்கு ஏற்பட்ட அந்த வடு இன்றைக்கு அது வீரமாக மாறி கம்பீரமான விக்கிரகமாக இங்கே நிற்கிறது என்று சொன்னால் இதற்கு பெயர்தான் அச்சமில்லை என்பது. துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. அதை சாதித்திருக்கக்கூடிய சேவாலயாவிற்கு என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம பெத்த அப்பா அம்மா மூத்தவர்களை பற்றி பேசிய அந்த பேச்சுக்களை மாற்றுவதற்கே இன்னைக்கு யாரும் பல பிள்ளைகள் யோசிக்கிறது இல்லை. ஆனால் பாரதிக்கென்று தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கக்கூடிய ஐயா முரளி அவர்களும் அம்மா பத்மா அவர்களும் எங்க